Welcome to Nainas Biriyani.
என்ன வெயில்டா, கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
வணக்கம், நான் உங்கள் செஃப் நைனா.
இந்த பாரு, எந்த விதமான அலௌன்ஸ்மெண்ட் இல்லாம ஆம்சம் மடக்கி காட்டுறது, நெஞ்ச விரிச்சு காட்டுறது, புருவத்தை தூக்கி காட்டுறதெல்லாம் இங்க வேணாம். வாடகை வீட்டுல குடியிருக்கிறேன்றத மனசுல வச்சுக்கிட்டு ஒழுங்கா நடந்துக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லது, உன் ஹெல்த்துக்கு நல்லது. ஓகே
ஓகே
ஓகேன்னு மெல்ல சொல்ற, நல்ல சத்தமா காதுல கேட்கிற மாதிரி அடிச்சு சொல்லு.
ஓகே.
அம்மாடி,
ஏய், என்ன சத்தம்?
ஓபன் ஆயிருச்சு.
இது எங்கள் வீட்டு மரம். இந்த மரத்தை பற்றி நான் ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மரம் வந்து ரொம்ப சீக்கிரம் வளரக்கூடியது. நீங்கள் செடியாக வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒரு 5 மந்த்ஸ்லேயே இந்த மரம் வந்து வளர்ந்துடும். நான் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மரம் நான் வச்சு 1.5 வருடங்கள் ஆகுது. இந்த 1.5 வருஷத்தில் இந்த மரம் வந்து முழுமையாக வளர்ந்துருச்சு. ஸோ 5 மாதத்துல இருந்தே இந்த மரத்தில் காய்க்கக்கூடிய பழங்கள் வந்து நான் வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்னும் வந்து பறவைகள் எல்லாமே வந்து இந்த பழங்களை அதிகமாக சாப்பிடும். மனிதர்களுக்கு மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு பழமாக இந்த மரத்தோடது அமையுது. இன்னும் பார்த்துட்டிங்கன்னா லோ சுகர் லோ பிபி உள்ளவங்க இந்த பழங்களை சாப்பிட்லாம். வாரத்திற்கு 2 முறையோ 3 முறையோ ஒரு 5 பழங்கள் வீதம் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட சுகரும் சரி லோ பிபியும் வந்து கண்ட்ரோலில் இருக்கும்.
பழைய ட்ரீட்மெண்ட்யா, அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? உங்க அம்மா பலுசு, உங்க அப்பா பலுசு, உங்க பொண்டாட்டி பலுசு, உங்க பசங்களும் பலுசு, நீயே பலுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட்ட க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய், இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி இசமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல.
நான் அந்த பழத்தோட பேரை மட்டும் சொல்கிறேன். தேன் பழம், சர்க்கரை பழம், சீனி பழம், நெய் பழம், குருவி பழம். இன்னும் பல வகையான பேர்களை சொல்லி இந்த பழத்தோட, அதாவது இந்த மரத்தோட பேர்களை வந்து இந்த பழத்தை வச்சு அழைப்பார்கள். இன்னும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கிலீஷில் சொன்னோம் அப்படின்னா Jamaican cherry fruit, so Singapore cherry fruit. So இந்த பெயர்களையும் இங்கிலீஷ் மூலமாக இந்த மரத்துக்கு வந்து அழைப்பார்கள். இன்னும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பல வகையான பெயர்கள் சொல்லி அழைக்கிற இந்த மரம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடியது. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
Welcome to great Kirikalan magic show. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா. ஓஹோ.
சின்ன செடி வச்சு நம்ம சீக்கிரமாக மரத்தை வந்து வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மரத்தை வந்து நீங்கள் வச்சு வளர்க்கலாம். அது நமக்கும் பயனுள்ளதாக இருக்கும், மற்ற பறவைகளுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த மரம் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பழத்தை சாப்பிட்றதுக்காக நிறைய பறவைகள் உங்கள் வீட்டை தேடி வரும்.
ஸோ இதை நாங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம். ஸோ அது மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த மரத்தை பற்றி தெரிஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளையும் பாப்போம் உள்ள.
மரத்தை பற்றி நான் பல தகவல் சொன்னேன். இந்த மரத்தை வந்து நான் இன்னொரு இடத்துலையும் வந்து நான் வச்சுருந்தேன். ஸோ என்னோடய ஹோட்டல். ஸோ அதை தான் நான் இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், நான் 4 அடி ஹைட்டில் இந்த மரத்தை வாங்கி பிப்ரவரி மாதம், அதாவது இந்த மந்தோட எண்டில், பிப்ரவரி மந்த் எண்டில் நான் வச்சுருந்தேன். இன்றைக்கி அந்த மரம் வந்து ஒரு 10 அடி அளவுக்கு ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கு. இதோட நிழலில் தான் நான் இப்போ வந்து என்னோடய பைக்கே வந்து பார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது எதுக்காக உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மரம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடிய, நான் பிப்ரவரி மந்த் வச்சு ஒரு 4 மந்த்ஸ்லேயே வந்து இது வந்து 4 அடியிலேருந்து ஒரு 10 அடி வரைக்கும் ஹைட் போகுது, கிளைகள் நல்லா பரப்பி அடர்த்தியாக வளருது அப்படின்னா அது எப்படி ஒரு பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு மரம் வச்சு ஒரு செடி வச்சு அது ரொம்ப வேகமாக மரமாக வளரணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக இந்த மரத்தை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து நான் அதை வந்து லைவாக ரிசல்ட்டே பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ இந்த மரத்துக்காகவே அப்லோட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா ரொம்ப நாள் மரம் வச்சு தண்ணி ஊற்றி சில பேர் வந்து டயர்டாகி அது வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தண்ணி பாய்ச்சறதே விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சோர்வடையாமல் ஒரு மரத்தை வந்து நட்டு நல்ல முறையில் அதை வளர்த்து வெகு சீக்கிரத்தில் அந்த மரத்தோட ரிசல்ட்டு அதோட பலன்களை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அதுக்கு நான் கண்டிப்பாக இந்த மரத்தை சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ
உட்கார்ந்து பேசலாம் ஐயா. ஐயா உட்கார்ந்து பஞ்சாயத்து.
இந்த மாதிரி சல்லவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க. மனுஷன் இவன்.
என்ன மனுஷனா அவன்?
என்னடா மனுஷன் அவன்?
ஐயா கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க, வீட்டுக்கு போங்க.
என்ன கோவப்படாதீங்க, என்ன பொறுமையா இருங்க, என்ன வீட்டுக்கு போங்க, என்ன நீங்க இல்ல ஐயா, என்ன ஐயா, என்ன ஐயா, என்னையா?
ஐயா நீங்களே இப்படி. ஐயா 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 கோவப்படாதீங்க ஐயா, தலைவரே குழம்பிட்டாரு.
ஏண்டாப்பா லோக சந்தோஷம் தானே? நன்னா இருந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டியே.
என்ன அப்படி பண்ணிட்டிய?
திரும்ப திரும்ப பேசுற நீ, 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 திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
ஏப்பா தலைவர் தப்பிச்சிட்டாரு, ஐயர் போயே போயிட்டாரு.
என்ன போயா போயிட்டாரு?
ஐயோ.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா நல்லா அடர்த்தியாக வளரக்கூடியது, நல்ல ஒரு குடை போன்ற அமைப்பு வரும். அதனால் சூரிய ஒளி வந்து எதுவுமே, அதாவது சூரியனோட எந்த ஒரு வெயில் தாக்கமுமே இந்த மரத்தோட அடியில் உள்ளவங்களுக்கு வந்து படாத அளவுக்கு இது வளரும். இன்னும் பாருங்கள், இதில் வந்து இன்னும் கிளைகள் முழுமையாக வளரல, இப்போ தான் அது வளர்ந்துட்டே இருக்குது. இன்னும் ஒரு 6 மந்த்தோ இன்னும் 1 இயரில் பார்த்தீங்கன்னா இது முழு மரமாக நல்லா குடை போல் அமைப்பில் கிளைகளை பரப்பி அடர்த்தியாக வளர்ந்துடும். ஸோ நான் இப்போ வந்து 4 மாதம் தான் ஆகுது. 5வது மாதத்தில் நான் அதோட ரிசல்ட்டை காமிக்கிறேன் உங்ககிட்ட. நம்ம யூடியூப் சேனல் வந்து இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இதில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதை பற்றின தகவலையும் நீங்கள் கமெண்டாக தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நேர விரயம் இல்லாமல் முழு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையிற மாதிரி அந்த வீடியோவை ஷூட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அது எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா. என்ன லுக்கு போறா.
ஸோ இது உங்களுக்கு ஒரு புது விஷயமா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.